படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கும்போது அந்த பூங்காவில் இது வரைக்கும் யாருமே எடுத்தது கிடையாது படம். ஆனால் இந்த பூங்காவில் அழகாக எடுத்திருக்காங்க. இது மனசு ஆறுதலாக இருக்கும். ஒரு பூங்காவில் போய் உட்காரும்போது ஏதாவது மனசு வேதனையாக இருந்தால் ரிலாக்ஸ் ஆகும். அதே போல் நம்ம வாக்கிங் போகலாம், நல்லா இருக்குது. இந்த பூங்காவில் படம் எடுத்தது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த படம் நானும் என் பசங்களாம் வந்து பார்ப்போம்.
बहुत अच्छा है।
अच्छा है, सुपर है।
சூப்பர் படம், சூப்பர். பூங்கா வாக்கிங் போகிறதுக்கு எல்லாத்துக்கும் காலையில் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. எல்லோரும் பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம்.
நல்லா இருக்குது சார். எல்லாம் நல்லா அது நல்லா பார்க்கு அதெல்லாம் அம்மது கஷ்டம் நஷ்டம் தான். அந்த பூங்கா வாட்டத்தில் வந்தால் நல்லாயிருக்கும். காமெடியாக இருந்தது, நல்லா குடும்ப கதை போதும், நல்லாயிருக்கும்.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான இந்த வேலைகள் செஞ்சிட்ருக்கும்போது இப்படி ஒரு ப்ளசண்ட்டான படம், என்ஜாயபிளான படமாக இருக்குது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்க்கலாம். குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படம்னு சொன்னால் நம்ம பூங்கா படம் தான். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய கருத்துக்கள் பஞ்சு வைக்கிற மாதிரி நிறைய கருத்துக்கள் நல்ல முறையில் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸில் இருந்து வயதான பெரியவங்க வரையிலும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு ரொம்ப தெளிவாக டைரக்டர் சொல்ல வந்த கருத்துக்களை அருமையாக சொல்லியிருக்காங்க. நடிகர்கள் அனைவரும் ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு சிறப்பான படத்தை கொடுத்ததுக்கு நாங்கள் தான் நன்றி சொல்லணும். நீங்களும் நாங்கள் எல்லாரும் இன்றைக்கி இந்த படத்தை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணணும். நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்து இந்த படத்துக்கு நல்ல ஆதரவு கொடுத்து அதோட என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much. ஃபேமிலியோடு பார்க்கலாம் கண்டிப்பாக. சின்ன குழந்தைகள்ல இருந்து வயதானவங்க வரையிலும் எல்லாருமே இந்த படத்தை ரொம்ப நல்லா பார்க்கலாம். ஏன்னா நல்லா ஆழ்ந்த கருத்துக்கள், நல்ல குடும்பத்தோடு பார்க்க வேண்டியபடி அமைஞ்சிருக்கு. அதுதான் இதனுடைய சிறப்பு. ஹீரோ ஹீரோயின் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த கதாபாத்திரத்தில் நல்லா மெருகேற்றி பண்ணியிருக்காங்க. காமெடியன்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க பார்ட்டில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் காமெடியன்ஸ் தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இங்கே ஏஜ் காமெடியன்ஸ் இருந்தாலும் அவங்க ரொம்ப சூப்பராக அவங்களுடைய பார்ட்டில் பண்ணியிருக்காங்க. நல்லா காமெடியை எடுத்து கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு, எல்லாரும் வந்து பாருங்க.
படம் நல்லா இருக்கு. எல்லாருமே ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாங்க. நல்ல பூங்கா ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். எல்லாருமே பார்க்குக்கு வந்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு சொல்கிறாங்க சார். நல்லா இருந்தது சார். ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு. ஹீரோயினும் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க சார். நல்லா இருக்குது சார்.
சாங்ஸ் நல்லா இருக்குது சார். சாங்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு சார். ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே நல்லா இருக்குது.
படம் நல்லா இருக்குது ப்ரோ. எல்லோரும் ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். அது நல்லா மூவிஸ். ஏன்னா என்னென்னா இப்போ நம்ம நார்மலாக சொல்லணும்னா பார்க்கு, இப்போ நம்ம ரீசெண்டாக எங்கே பார்க் இருக்குது கேட்டால் நம்ம யோசிப்போம். ஏன்னா ஃபஸ்ட்டு நிறைய பார்க் இருந்தது. இப்போ அந்த பார்க்னால் இல்லாமல் ஆஃபீஸு, வீடு எல்லாம் கட்டிட்டாங்க. பார்க் எவ்வளோ இம்பார்ட்டண்டாக முக்கியம், பார்க்குள்ளே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன் முக்கியம்னு படத்தில் நல்லா காமிச்சிக்கிறாங்க. எல்லாம் நல்லா வந்து பார்க்கலாம் படத்தை. ஸ்டாஃப் என்ன சொல்கிறேன்னா ஸ்லோவாக போயிட்டுனா எல்லாத்துக்குமே அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்கில் கதைக்குள்ளே முதல்ல போக வைக்கணும். அது 10 நிமிஷம், ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்தில் கதையை கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக நடக்கிற விஷயம் தான். ஏன்னா ஸ்டோரிஸ் எல்லாமே லைனாக மூவ் ஆகும் போதே அதே அழகாக மூவ் ஆகிட்டு இன்ட்ரோவில் வந்துச்சு. இன்ட்ரோலுக்கு அப்புறம் கதைக்கு என்ன தேவை, எப்படி முடிக்கணுமோ கரெக்டாக முடித்தாங்க. அது வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு.
இந்த பார்க் சைட்லாம் நம்ம அவ்வளோ இதுவாக பண்ணோம். பட் இதை பார்க்கும்போது உண்மையாக இப்படியும் இருக்கா, இப்படியும் ஒரு ஃபேமிலியாக ஜாயிண்ட் ஆகலாமா அப்படின்ற கனெக்ஷன் நிறைய இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி உண்மையாலே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம். ஸோ பூங்கா படம் உண்மையாலே ரொம்ப பர்சனலாக ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு சார். ஆமாம், கண்டிப்பாக அந்த மூவி பார்க்கும்போது ஃபோனை தாண்டி எதுவுமே இல்லைன்னு நிறைய பேர் நினைப்பாங்க. பட் ஃபோனை தாண்டி இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்கும் அப்படின்றத வந்து நல்லாவே காமிச்சிருந்தாங்க சார்.
சார், படம் ரிலீஸ் ஆயிருக்கு, என்ன ரெஸ்பான்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
சார் நல்லா ரசித்து பார்க்குறாங்க மக்கள், பொதுமக்கள். ஆக்சுவலாக வந்து எல்லாமே புதுசு நடிகர்கள் எல்லாம் இருந்தாலும் வந்து அதை பார்க்காம ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
படம் ஃபுல்லாக பூங்கா உள்ளே பண்ணீங்க, பார்க்குறவங்க என்ன சார் சொன்னாங்க?
அவங்களும் பார்க்குக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. பார்க்கு வந்தவங்க அவங்கள பார்த்துக்கிற மாதிரியே இருக்குன்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஹாப்பியாக இருக்காங்க மக்கள்.
எத்தனை தேட்டர் கிடச்சிச்சு, எப்படி போயிட்டு இருக்கு?
தேட்டர்ஸ் தான் சார் நம்ம எதிர்பார்த்த தேட்டர்ஸ் கிடைக்கல. மண்டேக்கு மேலே கிடைக்கும்னு நினைக்கிறோம். இப்போ இறைவன் விட்ட வழி.
சார், ஹீரோயின் ஏன் சார் ப்ரொமோஷனுக்கும் வரல, மற்றபடி எதுக்குமே வரல? நீங்கள் ஏதாவது ஷூட்டிங்கில் வந்து பேமெண்ட் வந்து பெண்டிங் வச்சிங்களா? என்ன இதுக்கு வரல? ஆடியோ லான்ச்சுக்கும் வரல.
இது அவங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தாங்க அவங்க.
இல்லை சார், இன்றைக்கி நாங்கள் சொல்லல, ஆடியோ லான்ச்சுக்கும் வரல, அவங்க எதுக்குமே வரலையே. நடித்த துணை நடிகைகள்லாம் வந்திருக்காப்ப ஏன் ஹீரோயின் வரல?
வேறு ப்ராஜெக்டில் இருக்காங்க.
சரி.
Thank you.
வணக்கம். பூங்கா திரைப்படத்தினுடைய முதல் நாள் திருவிழா. ஏன் திருவிழான்னு சொல்கிறேன்னா, பூங்கால ஜனங்கள் கூடினாலே கண்டிப்பாக அது வந்து திருவிழா தான். இதில் ஒரு விஷயம், இயக்குனர் அவர்கள் மரியாதைக்குரிய தனசேகர் சார், என் குருநாதர், ஒரு விஷயத்தை சிறப்பாக படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில் சொன்ன அந்த ரெண்டு வசனங்கள் மூலமாக அந்த படத்தை தெளிவாக சொல்லியிருக்கார். என்னன்னா, ரெண்டு பேர் ஜோடியாக பார்க்கில் உட்காந்துருந்தா அதை சமூகம் தப்பாக பார்க்கக்கூடாது. ஒன்று, அந்த பொண்ணு சொல்கிற விஷயம், சார் காம இச்சை உள்ளவர்கள் பொது இடத்துக்கு வரமாட்டாங்க. அப்படி பொது இடத்துக்கு வந்தாங்கன்னா அவங்க காதலர்களாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி காதலை அழகான வகையில் தலை நிறுத்தி இருக்கின்றார் மரியாதைக்குரிய இயக்குனர் அவர்கள். எஸ், குருமூர்த்தி திரைப்படத்தினுடைய இயக்குனர் டைரக்டர் குரு எங்கள் சார் தனசேகர் சார் வந்து இந்த படத்தை ரெண்டாவது படமாக கொடுத்துருக்காரு. எவ்வளவோ கஷ்டங்கள், எத்தனையோ போராட்டங்கள், பல தடைகளை கடந்து இந்த படம் வந்திருக்கு. எத்தனையோ படங்கள் வெளிவர முடியாமல் தவிக்கின்ற காலத்தில் ஆற்ற கடந்து அந்த பக்கம் போகிறதுன்னு இருக்கு இல்லையா? எஸ், உண்மையாகவே கடந்துட்டோம், கடந்து அந்த பக்கம் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் என்ன கொண்டு வந்தோம் அப்படிங்கிறத ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுல இருக்குது. எஸ், இறுதியாக ஒரு வார்த்தை, இந்த திரைப்படத்தில் கோ டைரக்டராகவும் நடிக்கிறதுக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த என் டைரக்டருக்கு நன்றியை சொல்லி, இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய இந்த படத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை பார்க்கு நண்பர்களுக்கும், ஹீரோ முதல் அத்தனை டெக்னீஷியன்ஸ் வரை அத்தனை பேர்த்துக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படம் நிச்சயமாக ப்ரொடியூசர்ஸ்க்கு ஒரு நல்ல படமாக, வெற்றி படமாக இருந்தால் மட்டுமே அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். எஸ், இந்த படத்தில் காமெடி டீமில் இந்த படத்தினுடைய பிஆர்ஓ, பல படங்களில் சிறப்பான ஒரு பிஆர்ஓ இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கோவிந்தராஜ் சார் வந்து எங்களுடைய காமெடி டீமில் நடிச்சிருக்கார். இதோ இவங்க தான் இந்த டீம், ஸ்ரீதேவி அவர்கள், இவங்கெல்லாம் எங்கள் டீமில் ஒரு அழகான ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். எல்லா ஆர்டிஸ்ட்டும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. எஸ், ஸோ இந்த படம் வெற்றி அடைவது அடைஞ்சிருச்சு. ஆடியன்ஸ் ரீச் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. நாளையிலிருந்து உங்கள் கையில் இருக்குது சார். படத்தை தயவு செய்து தயவு செய்து பப்ளிக் கிட்ட கொண்டு போய் சேர்த்தி எங்களை வாழ வைங்க.
படம் சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இது ஃபஸ்ட்டு படம். என் டைரக்டருக்கு thanks சொல்லணும், ரொம்ப thanks. அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஆடியன்ஸ்க்கு தேவையான எல்லாமே இருக்குது. ஏன்னா ஆக்ஷன் இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது, நல்ல பாட்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் ஃபேமிலியாக இல்லை யூத் மட்டுமா எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ.
எல்லாருக்கும் வணக்கம். பூங்கா இந்த படம் ஒரு மண் மீது சொர்க்கம் தான் உண்மையாலுமே சொல்ல போகணுன்னா. எடுக்கும்போது கூட தெரியல எனக்கு இவ்வளோ அருமையாக வரும் அப்படின்னு. ஆடியன்ஸோட இது ரிவ்யூ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அது இல்லாமல் எனக்கு வாய்ப்பு தந்த, அந்த படத்தில் வாய்ப்பு தந்த எங்கள் டேரக்டர் தனசேகரன் சாருக்கு நான் பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த அளவு இந்த இது வரும், அந்த காமெடியாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு என்னை செலெக்ஷன் பண்ணியிருக்காரு. நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி என் கூட ஒர்க் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. நாங்கள்லாம் ஒரு வளர்ந்து வர கலைஞர்கள். அதே மாதிரி சின்ன படத்தையெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் மீடியா சார்பில் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் நீங்கள் தான் சேர்த்தணும். நீங்கள் சேர்த்துனா தான் மட்டுமே வந்து எங்களுக்கு இந்த சார் சொன்ன மாதிரி தேட்டர்ஸ்லாம் நிறைய கிடைக்காம ரொம்ப இது போயிட்டுருக்கு. அதெல்லாம் நிறைய தேட்டர்ஸ்லாம் நிறைய கிடைக்கணும். இன்னும் நாங்கள் பெரிய அளவில் இன்னும் முன்னாடி வர்றதுக்கு மீடியா நண்பர்கள் உங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் நாங்கள் இல்லை. கொண்டு போய் சேர்த்துறோம் மக்கள்கிட்ட. நீங்கள் கொண்டு போய் சேர்த்துனா மட்டுமே தான் நாங்கள் வந்து நல்ல இதில் ஒரு வர முடியும். இன்னும் நிறையா படங்கள் நிறையா பண்ண முடியும். மக்கள் அதேமாதிரி பூங்காவை ரொம்ப ரசித்து பார்க்குறாங்க. ஒரு பூங்காங்கிற இந்த படத்தை வந்து பூங்காவிலேயே வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு எடுத்த டேரக்டர் சார்னு அந்த பெருமை எங்கள் டேரக்டர் சாருக்கு தான் சேரும். அவ்வளோ அளவாக கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. ரொம்ப நல்லா படம் வந்திருக்கு, ரிவ்யூ நல்லா கொடுத்துருக்காங்க. இன்னும் ஆடியன்ஸ் கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்த்துறதுல இருக்குது. நாங்கள் நல்ல முறையில் இன்னும் பெரிய வாய்ப்புகள்லாம் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.